இந்த கதையை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள் போகலாம். கோழிகளுக்கு தீவனம் வைத்து கொண்டிருந்தாள் பூர்ணிமா. அழைப்பு சத்தம் கேட்டதும் கைகளை அலம்பி முகம் கழுவி முன் வாசலுக்கு வர வேண்டும் என்றால் ஐந்து நிமிடங்கள் ஆகும். இராணுவத்திலிருந்து பணி ஓய்வு பெற்ற கணவர் மகேஸ்வரனிடம், என்னங்க நான் இங்கு வேலையா இருக்கேன், போய் யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க என்றாள். அறையில் அவரது குரட்டை சத்தம் கேட்கவே தானே எழுந்து கை கழுவி கதவை திறந்தாள் பூர்ணிமா. வெளியே சலிப்பாக நின்றிருந்தனர் சங்கீதாவும் அவளது கணவன் திவாகரனும். பூர்ணிமாவும் சங்கீதாவும் நேருக்கு நேர் வைத்த கண் எடுக்காமல் பார்த்து கொண்டே இருந்தனர். பூர்ணிமாவாக தான் இருக்கும் என்று தன் உத்தியோகத்தில் பூர்ணிமா என குரல் தந்தாள் சங்கீதா. நீங்க என்று இழுத்தாள். அவள் முகம் புன்னகையால் நிறைந்திருந்தது. நான் சங்கீதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி நாலு காலகட்டத்தில் பிளஸ் டூவில் ஒன்னா படித்தோமே, சங்கீதாவா நீங்க? உதடுகள் அகல விரிந்து ஆச்சரியத்தில் பேச வார்த்தைகள் இன்றி நின்றாள் பூர்ணிமா. சங்கீதா அவளை கட்டி அணைக்க நெருங்கிய போது தீவனத்தின் வாசம் வீசியது. கோழிகளுக்கு தீவனம் வச்சுட்டு இருந்தேன், உள்ளே வாங்க என அழைத்து சோஃபாவில் அமர வைத்தாள். இவர் என் வீட்டுக்காரர், பேர் திவாகர். வாத்தியார் வேலை பார்த்துட்டு போன மாசம்தான் ஓய்வு பெற்றார். வணக்கம், நான் இரண்டு நிமிஷத்தில் வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என் மக கல்யாண ஆல்பத்தை பார்த்துக்கிட்டு இருங்க என்று சொல்லி அலமாரியிலிருந்து ஆல்பத்தை எடுத்து கொடுத்தாள். அறைக்கு சென்று கணவரை எழுப்பினாள். பைத்தியமே, ஏண்டி தூங்கிட்டு இருந்த என்னை ஏன் எழுப்புன என கோபம் காட்டினான். என் கிளாஸ்மேட்டும் அவன் புருஷனும் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிட்டு இருங்க, நான் குளிச்சுட்டு வரேன் என சொல்லி பதிலுக்கு காத்திருக்காமல் குளியல் அறையில் ஓடினாள். கோபத்தில் வந்த வார்த்தைகளை அடக்கி கொண்டாள் மகேஸ்வரன். எழுந்து வாஷ் பேஷனில் முகம் கழுவி நரைத்த அடர்ந்த மீசையை முறுக்கி விட்டபடி ஹாலுக்கு வந்தான். புன்னகைத்தான். வாங்க வாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கண் அசந்துட்டேன். நீங்க பிளஸ் டூ கிளாஸ்மேட்டா இல்லை காலேஜ் கிளாஸ்மேட்டா? Plus two classmate. நாங்கள் ஒன்றா தான் படித்தோம். அப்புறம் நான் மார்த்தாண்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியிலும் பூர்ணிமா நாகர்கோவில் காலேஜிலும் படித்தா. என் வீட்டுக்காரர் சேலத்தில் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவர் இவர். நான் முப்பது வருஷமா மிலிட்ரியில இருந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுல ரிட்டையர்ட் ஆகிட்டேன். அப்புறம் பிஸ்னஸ் பண்ணினேன். கொரோனாவுக்கு பின் அது படுத்துருச்சு. இப்ப வீட்டில் சும்மா தான் இருக்கேன். அவரது பேச்சில் மிலிட்ரியின் கம்பீரம் சற்றும் குறையாமல் இருந்தது. உங்க பொண்ணு பூர்ணிமா மாதிரியே இருக்கா. மாப்பிள்ளை என்ன பண்றார் கேட்டாள் சங்கீதா. மாப்பிள்ளை சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார். என் மகளும் ஐடியில தான் வேலை பார்க்கிறார். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கள் என்றார் மகேஸ்வரன்.
எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவளும் கல்யாணம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணும் சிங்கப்பூர்ல தான் இருக்காங்க. மகேஸ்வரனும் திவாகரனும் பழகிய நண்பர்களைப் போல பேசி கொண்டிருந்தனர். பூர்ணிமா குளித்துவிட்டு காட்டன் புடவை கட்டி சமையல் அறைக்கு சென்று டீ போட்டு எடுத்து வந்து மூவருக்கும் கொடுத்தனர். உனக்கு எப்போ கல்யாணமாச்சு? ஆர்வமாய் கேட்டாள் பூர்ணிமா. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடந்தது. கல்யாணம் முடிஞ்சதும் இவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போய்விட்டோம். தர்மபுரி அங்கே இங்கே என்று பல ஊர்களில் வேலை பார்த்துவிட்டு கடைசியாக சேலத்தில் ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். உனக்கு எப்போ கல்யாணமாச்சு? எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் நடந்தது. நாம படித்த காலத்துல தொடர்பு எதுவும் இல்லாமல் போய்விட்டது. தொடர்பு இருந்துருச்சுன்னா உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நாங்களும் எங்க வீட்டு கல்யாணத்துக்கு நீங்களும் வந்து ஜாலியா பேசிட்டு இருந்திருக்கலாம். ஆமாம், என் வீட்டு முகவரி எப்படி உனக்கு தெரிஞ்சது என்றாள் பூர்ணிமா. நாம் கூட பிளஸ் டூவில் ஒன்னா படிச்ச அருள் தான் சொன்னான் என்றாள் சங்கீதா. பூர்ணிமாவின் முகம் சுருங்கியது. மகேஸ்வரன் அண்ணாந்து விட்டத்தை பார்த்தான். சட்டென்று சிறு மௌனம் நிலவியது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி நாலு காலகட்டத்தில் அந்த பள்ளிக்கூடத்தின் அழகு ராணியாக வலம் வந்தவள் பூர்ணிமா. சிவந்த முகத்தில் கண்களும் மை எழுதி தலை நிறைய மல்லிகைப்பூ சூட்டி லிப்ஸ்டிக் பூசாத உதடுகளில் புன்னகைத்து வருவாள். மாணவியரின் மொத்த கண்களும் அவளைத்தான் மொய்க்கும். மாணவர்களை சொல்லவே வேண்டியதில்லை. படிக்கும் காலத்தில் நாடகம், பேச்சு போட்டி, பாடல் போட்டி எது வந்தாலும் விடுவதில்லை. எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு முதல் பரிசை தட்டிச் செல்வாள். பிளஸ் டூவில் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்று நாகர்கோவிலில் ஹோலி கிராஸ் கல்லூரியில் படிக்கச் சென்றாள். அத்துடன் சங்கீதாவுடனான தொடர்பு அறுந்து போயிருந்தது. அருள் அவள் அழகில் விழுந்து அவளை மனதில் தேக்கிக் கொண்டான். நாகர்கோவிலில் படிக்கச் சென்ற போது அவளை தினமும் பார்ப்பதற்காகவே அவனும் நாகர்கோவிலில் கல்லூரியில் படித்தாலும் அவளிடம் நெருங்கி தன் காதலை சொல்ல முடியவில்லை. கல்லூரி படிப்பு முடிந்து சொந்தமாக தொழில் துவங்கினான் அருள். பொருளாதாரத்தின் உயர்ந்த போது தரகரை அனுப்பி பூர்ணிமாவை பெண் கேட்டு பார்த்தான். ஆனால் அவர்களது தந்தையோ அவளை அரசாங்க உத்தியோகம் பார்ப்பவனுக்குத்தான் திருமணம் செய்து வைப்பதாக கூறி அனுப்பி வைத்து விட்டார்கள். பூர்ணிமாவில் வீட்டு மறுப்பு தெரிவித்தனர். ஒரு தலை காதலாக மாறிப்போனது அருளின் காதல். எழுந்து சமையலறைக்கு வந்தாள் சங்கீதா. அன்று பார்த்த அழகி இன்று முகத்தில் சுருக்கம் விழுந்து சிவந்த உடல் கருத்து நரைத்த தலைமுடியோடு பூர்ணிமா நின்றிருப்பதை பார்க்க சகிக்கவில்லை சங்கீதாவுக்கு. அவள் முன்பு இருப்பதற்கும் இப்போது இருப்பதற்கும் நிறைய மாற்றங்கள். அவளது நிலைமையை பார்த்து சங்கீதாவின் கண்களில் லேசாக நீர் துளிர்ந்தது. நீ எதுக்கு கண் கலங்குற? நான் நல்லா சந்தோஷமாகத்தான் இருக்கேன். மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவருக்கு பென்ஷன் வருது. ஏகப்பட்ட குடும்ப சொத்து இருக்கு. வந்த வருமானத்தில் நிறைய சொத்துக்கள் வாங்கி சேர்த்து விட்டோம். எனக்கு என்ன கவலை என்றாள் பூர்ணிமா. பூர்ணிமா, நீ சின்ன வயசுல நீ நாடகத்துல நடிச்ச நல்லாவே நடிக்கிற இப்பவும். உன் மனசை தொட்டு சொல்லு, நீ இந்த வீட்டுல சந்தோஷமாதான் இருக்கிறியா? மனசு புழுங்குற உன் முகம் காட்டி கொடுக்கிறது. நீ இப்படி இருக்க வேண்டியவே இல்லை. நீ நல்லா படிச்சு அரசாங்க உத்தியோகத்துல இருப்பேன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இங்க வந்து பார்த்தா ஆடு மாடு கோழி வளர்த்து வாழ்க்கையே நகர்த்துற.
சங்கீதா பேசிய ஒவ்வொரு வார்த்தையிலும் வலியோடு அவள் மனதில் இறங்கியது. நீ சொன்னையே அரசாங்க வேலை, டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதி பாஸ் ஆகி வேலையும் கிடைச்சது. ஆனா வேலைக்கு போக வேணாம்னு என் புருஷன் சொல்லிட்டாரு. ஏன்? ஏன்னா நான் அழகா பிறந்துட்டேன்னாம். எல்லாரும் அழகா இருக்கன்னு ஆசைப்படுவாங்க. ஆனா நான் அழகா பிறந்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறேன். என் புருஷன் மிலிட்ரியில காட்டுற கட்டுப்பாட்டை வீட்லையும் காட்டுவார். அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அவன்கிட்ட பேசக்கூடாது, இவன்கிட்ட பேசக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் சந்தேகம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தனிமையா நான் வெளியில போனதே கிடையாது. போகவும் அனுமதி இல்லை. என் இளமை காலத்துல தான் இந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு வயசாகி மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம்.